ஜனநாயகன் வந்து அங்க வெற்றி பெற்றிருக்கிறது. அரசாங்கத்துக்கு அதிகப்படியான வருமானம் கொடுத்திருக்கிறாங்க. கூட்டத்தை நெருங்க விடுவது என்பது அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஏதோ பொருளை வாங்கி கொடுத்தாரு, அவங்களை எல்லாம் தனியா போய் சந்திச்சாங்கிறதுக்காக உடனே இந்த பிசுறு இந்த பிசுறு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டாங்க. ரசிகர் மன்றத்திலேயோ வேற எதுலயோ நீங்கள் பணியாற்ற வேண்டாம், உங்கள் குடும்பம் ஒதுக்கி வைக்கப்படுகிற அன்னைக்கே தெரிஞ்ச செவனே இருக்கும்ல. ஓட்டு பொறிக்குமா எங்களுக்கு பதவி வேணும்.
அதான் போராடும் தமிழ் பெண்கள் வைங்க.
நீ ஒரு அஞ்சு கட்சி இருக்கும்னா அந்த சின்னம் தான் இருக்க போகுது, நீங்க எதுலயா ஓட்டு போட்டு தான் ஆகணும். அதனால
ம்.
அதுக்காகவே ஐந்தாண்டு காலம் பணத்தை வந்து சேமிச்சு வச்சா தான் இந்த மதுப்பிரியர்களை வந்து மடக்க முடியுங்கிற நிலைமையில இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுயேட்சை செல்லப்பாண்டியன் மதுப்பிரியர்களுடைய ஆதரவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்க நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். பெண்கள் கையிலே கொடுத்தால் எங்களுக்கு மூவாயிரம் கொடுக்கணும். இந்த தேர்தலில் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியா நாங்க இருக்கோம். மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் என்பதை தமிழக வெற்றி கழகம் விஜய் தான் தீர்மானிப்பார்.